Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu Samayalல இந்த வெயிலுக்கு தொண்டைக்கு இதமாக சூப்பரான ரோஸ் மில்க் புட்டிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயில் நேரத்தில் தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். எளிமையான முறையில் குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரோஸ் மில்க் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ரோஸ் மில்க் புட்டிங் பண்ணுறதுக்கு பத்து கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ரெண்டு முறை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணியில் இதை ஊற வச்சிடலாம். தண்ணி சேர்த்து அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். எதனால் ஊற வைக்கிறோன்னா நம்ம வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால தான் ஊற வச்சு நம்ம செய்கிறோம். பத்து கிராம் அகர் அகர் எடுத்து நம்ம ஊற வச்சுருந்தோம். அதுக்கு வந்து அரை லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். பால் நல்லா சூடாகி கொதிச்சு வரட்டும். ஊற வச்சுருந்த பத்து கிராம் அகர் அகரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். ஊற வச்சிருக்கனால இது சீக்கிரமாகவே வெந்து கரைஞ்சி வந்துடும். அகர் அகர் நல்லா கரைஞ்சி வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து ஊற வச்சு வேக வச்சதுனால இது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன ஃப்ளேவர் வேணுமோ, எந்த பிராண்டில் வேணுமோ உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பேக்கர்ஸோட சேர்த்துருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன், அந்த பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி வச்சிடலாம். எதனால் வடிகட்டுறோன்னா ஒன்று ரெண்டு கரையாமல் இருந்தால் எல்லாமே இந்த வடிகட்டிலேயே தங்கிடும். அதனால தான் வடிகட்டுறோம். வடிகட்டி வச்சதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சோமா நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். ரோஸ் புட்டிங் நல்லா செட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சுருந்தேன். இது ஐஸோடு சாப்பிடும்போது தான் நல்லா குளு குளுன்னு தொண்டைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் நறுக்கி காட்டுறேன். நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம நறுக்கிக்கலாம். கடையிலெல்லாம் விலை அதிகமாக கொடுத்து வாங்காமல் ஆரோக்கியமான முறையில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட சுவையான ரோஸ் மில்க் புட்டிங் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு. அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான ரோஸ் மில்க் புட்டிங் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான ரோஸ் மில்க் புட்டிங்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.